கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியா இன்றுமாய் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரம் 34வது வசனத்தை நாம் வாசிப்போம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இன்றைய நாட்களில் இந்த உலகம் ரொம்பவும் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் தனது உறவுகளோடு, குடும்பத்தில் இருக்கிற சொந்த பந்தங்களோடு, தனக்கு உண்டான செல்வத்தோடு மகிழ்ந்திருக்கிற இந்த நாட்களில், ஆனாலும் இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருவரோட இருதயத்துல மனவேதனையோடு, மனதுல பயத்தோடு, சமாதானம் இல்லாமையோடு, நீண்ட நாள் துன்பத்தோடு, உடல்ல ஏற்பட்டிருக்கிற வியாதினால வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் இந்த நாளிலும் கடந்து வந்து, மகனே, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படி என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை கர்த்தர் இந்த இடத்துல நமக்கு காண்பிக்கிறார். தனக்கு உண்டான எல்லா செல்வங்களையும் செலவழித்தும் அதனால அவளுக்கு ஒரு பிரயோஜனமும் உண்டாகவில்லை. அநேக வைத்தியர்களால் அவள் மிகவும் வருத்தப்படுத்தப்படுகிறாள். எங்கு சென்றாலும் அவளுக்கு வருத்தம் தான். நீ இன்னுமே மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கிறாயா அப்படி என்று மருத்துவர்களால் வருத்தப்படுத்தப்பட்டு தனக்கு உண்டான எல்லா செல்வங்களையும் அழித்து செலவழித்தும் அவளுக்கு ஒரு சுகமும் உண்டாகாததுனால கடைசியா அவளுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, நம்ம இயேசு கிட்ட போவோம், அவர்கிட்டேருந்து நமக்கு சுகம் உண்டாகும், அநேகருக்கு சுகம் உண்டாவதே, நம்மளையும் சுகப்படுத்த மாட்டாரான்னு சொல்லி அந்த 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை நோக்கி வராங்க. அந்த இடத்துல இயேசுவோட வஸ்திரத்தை தொடும்பொழுது 12 வருஷமாய் அநேக மருத்துவர்களால் சுகப்படுத்த முடியாத ஒரு வியாதி இயேசுனுடைய வஸ்திரத்தை தொடும்பொழுது அந்த சுகம் கிடைக்கிறது அவளுக்கு. இப்படியாப்பட்ட நீண்ட நாளாய் வருத்தத்தோடு, நீண்ட நாளாய் சஞ்சலத்தோடு, நீண்ட நாளாய் மனதுல குழப்பத்தோடு, பயத்தோடு, வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் கடந்து வந்து சொல்லுகிறது, மகனே, மகளே, நீ பயப்பட வேணாம், நீ சோர்ந்து போக வேணாம், இப்படியே இருந்து கொண்டிருக்கிறதேன்னு சொல்லி வேதனையோடு வாழ வேணாம். உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு, நீ சமாதானத்தோடே போ, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சிக்கும்னு சொல்லிதான் ஆண்டவர் இந்த நாளிலும் கடந்து வந்து, மகனே மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் சுகமாயிரு என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிப்போம், இந்த வார்த்தையை நம்புவோம். கர்த்தருடைய கரத்திலிருந்து நாம் நன்மையை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் அவரை தொடர்ந்து ஜெபிப்போம், தொடர்ந்து விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென்.